தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாமக்கல் மண்டல பண்ணைகளில் முட்டை கொள்முதல் விலை வரலாறு காணாத புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. 6 ரூபாய் 5 காசுகளாக முட்டை கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரவி. ரவி, விவரங்களை பதிவு செய்யலாம். விலை தொடர்ந்து உயர்வதற்கான காரணம் என்ன?
பாலவேல், அதாவது முட்டை விலை தற்போது 5 பைசா உயர்ந்து 6 ரூபாய் 5 பைசாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களில் முட்டை விலை அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதாவது முட்டை வரலாற்றிலே இன்று நிர்ணயித்த 5 ரூபாய் 5 பைசா என்கிற விலை மட்டும்தான் அதிகபட்ச முட்டை வரலாற்றிலே அதிகபட்ச விலையாக நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. அதாவது இன்று ஒரே நாளில் 5 பைசா உயர்ந்துள்ளது. முட்டை விலை தற்போது 6 ரூபாய் 5 பைசாக விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் முட்டை விலை 6 ரூபாய் இருந்தது. நேற்று ஒரு நாள் விட்டு இன்று 5 பைசா உயர்ந்திருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில் அதிகமாக, குறிப்பாக நாமக்கல் மண்டலத்தில் முட்டையினுடைய நுகர்வு அதிகரித்திருக்கிறது. உற்பத்தி குறைவு. மேலும் வட மாநிலங்களுக்கு குளிர் காரணங்களால் அங்கு செல்லும் முட்டைகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இங்கு குளிர் ஏற்பட்டிருக்கிறதால் முட்டைகளை சாப்பிடும் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற காரணத்தால் முட்டை விலை உற்பத்தி அதிகரித்துள்ளது. இதே காரணத்தை குறிக்கோள் காட்டி தற்போது முட்டை விலையை உயர்த்தி இருக்கிறார்கள். சில்லறை விற்பனை விலை தமிழகம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் முட்டை விலை 7 ரூபாய் வரை விற்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை மற்ற மண்டலங்களில் முட்டை விலை மேலும், அதாவது சில்லறை விற்பனையில் அதிகரிக்கக்கூடும் என்று பண்ணையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி ரவிக்குமார்.